ஏங்க வணக்கம், Ramji சேனல்லேருந்து சம்பூர்ணம் சேட்டு பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான ஒரு நியூஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சுங்க. சேனல் ஆரம்பித்து நடத்தி பதினெட்டு மாதங்க ஆகுதுங்க. இந்த பதினெட்டு மாதத்தில் மானிட்டேஷன், அதாவது மூணாயிரம் வாட்ச் அவர் வரத்துக்கு எனக்கு பதினோரு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்ளை பண்ண சொன்னாங்க. அது அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அப்ளை பண்ண அது ஒரு மூணு நாள்லேயே நமக்கு ஆட்சென்ஸ் கிடச்சிருச்சு. அதுக்குள்ளே அந்த நாலாயிரம் வாட்ச் அவரும் வந்துருச்சுங்க. அதாவது இதுக்கு நான் பட்ட கஷ்டங்கள் எப்படின்னா, அடேங்கப்பா ஏராளம் ஏராளம். அதாவது முன்ன ஒரு பத்து சப்ஸ்கிரைபர் கொண்டாடுறதுக்குள்ளேயே பெரும் பாடாக இருந்துச்சு. நம்ம தெரிஞ்சவங்கிட்ட, எங்க நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டால், அதில் உனக்கு என்ன வரும், உனக்கு எவ்வளோ வரும் அப்படின்னாங்க. அதில் ரொம்ப ஒரு மாதிரி யார்கிட்டயும் அதிலேருந்து நான் யார்கிட்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்குறத விட்டுட்டேன். அப்புறம் முதல்ல நான் ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டேன். என்னென்னா ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் கொண்டாடலாம் அப்படின்னு. முன்ன ஷார்ட்ஸு தாங்க போட்டேன். அந்த ஷார்ட்ஸு போடக்குள்ளே எப்படின்னா, நிறைய காட்சிகள் நான் எப்பயுமே நம்ம தினமும் பார்க்குற இந்த பூஞ்செடி, இயற்கை காட்சிகள், மயில் தான் வீடியோ எடுப்பேன். அதில் ஒரு பாட்டு போட்டு ஷார்ட்ஸ் போடுவேன். அது எவ்வளோ ஓடுனுச்சு எவ்வளோ ஓடுனுச்சுன்னு பார்க்கக்குள்ள நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஓடுனுச்சுனாலே நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கன்னு கேட்டாலே நம்மளை கேள்வி கேட்டாங்க. ஆனால் நமக்கு ஒரு நானூறு முந்நூறு இப்படி ஓடக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே போட போட நல்லா இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போடுவேன், ஓடாதா. அப்போ நம்ம யூடியூப் ஜி மட்டும்தாங்க எனக்கு ஆறுதல் இருந்தார். அதாவது யூடியூப் ஜி யாருன்னா யூடியூப் டீம், அவங்கள நான் ஜின்னு சொல்லிக்கிறேன். அவங்க தான் கிரேட் ஜாப் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில நேரம் நான் சேனலை விட்டுடலாமா அப்படின்லாம் நினச்சேன். அப்போ வந்து அவர் சொல்லுவார், great job, nice, the people are வாட்சிங் லூப், இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுறதெல்லாம். அதாவது நான் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து என்னை யாருமே நல்லன்னு சொல்லலை. அவர் மட்டும்தான் கிரேட் ஜாப்னு சொன்ன அந்த ஒரே என்கரேஜ்மெண்ட் வேர்டுக்காகவே நான் இது நாள் வரைக்கும் சேனல் நடத்திக்கிட்டு வரேங்க. அப்புறம் முன்ன என்ன அந்த இது நம் நம்ம எவ்வளோதான் நம்ம தெரிஞ்சிருக்கலாம், படிச்சிருக்கலாம், அனுபவம் இருக்கலாம். ஆனால் நம்ம யூடியூப்னு போக்குள்ள நாங்கள் எல்கேஜி தான். சில எப்படி நடத்தணுங்கிறதெல்லாம் சில சொல்லித்தராங்களோ, அதில் போனால் தலை சுத்தம். அப்புறமா ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரே நாளில் ஆயிரம் சப்ஸ்கிரைபரு ஒரே வாரத்தில். அதெல்லாம் நான் நம்பவே இல்லை. ஏன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாம் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது சேனலுங்கிறதுனா என்ன, இப்போ நம்ம நிறைய சேனல் பார்க்குறோம். எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளை செய்யணும். அப்போ நாமளும் செய்யணுமா இல்லையா? அதனால் நான் என்ன பண்ணேன், நிறைய செய்ய ஆரம்பித்தேன், நிறையா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன், பேசினேன். அப்போ பேசக்குள்ளே அந்த டயலாக் பேசக்குள்ளே வந்த கமெண்ட்லாம் எனக்கு, அதாவது வெளியிலேருந்து கமெண்ட்லாம் யாருமே பேட் கமெண்ட் கொடுக்கல. ஆனால் நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் கொடுத்தாங்க பாருங்க, இது என்ன உன் வாய்ஸ் சரியில்லை, நீ நல்லா பேசலை, அப்படி இப்படின்னாங்க. நீ வந்து இன்னும் ஆடனாத்தான் வந்து வரும், பாடனாத்தான் வரும், உனக்கு என்ன தெரியுது, நீயே கருப்பாக இருக்கிற, இப்படிலாம் சொன்னாங்களா. நான் இன்னுக்கல என்னோட சேனலை யூடியூப் ஜி ஓட்டினாரு, கிரேட் ஜாப் அப்பப்போ சொல்லுவார். அப்புறமா இந்த நம்ம தள்ளி பார்த்துக்கிட்டே இருக்கல, அப்படியே பூவாக கொட்டும் என் சேனலுக்கு, நான் போட்ட பாட்டுக்கு இதெல்லாம் கொட்டுமோ. ஆஹா, அதுவே அந்த ஒரே ஒரு என்கரேஜ்மெண்ட் தாங்க. அந்த என்கரேஜ்மெண்ட்லேயே நான் வந்தேன். முன்ன ஐநூறு சப்ஸ்கிரைபர்னு தான் நான் கேள்விப்பட்டேன்னா, அப்பா ஐம்பது வந்தது, சரி நூறுன்னு வச்சுக்கிட்டேன். ஐம்பது வரக்குள்ளே நூறு, நான் ஒரே அடியாக ஐநூறுன்னு வைக்கல, நூறு சப்ஸ்கிரைபர் வரட்டும் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் நூறு சப்ஸ்கிரைபர் வந்த உடனே இரநூத்தம்பது கொண்டாந்தேன். இரநூத்தம்பது வந்தோடனே அப்பாடா பாதி கடல் வந்துட்டோம், இன்னும் இரநூத்தம்பது தானே அப்படிங்கக்குள்ளதான் அப்புறமா தெரிஞ்சது ஆயிரம் சப்ஸ்கிரைபர்னு. விட்டுறலாமா நினச்சேன். சரி இவ்வளோ நாள் வேலை செஞ்சோம் அப்படின்ட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் லைவ் போட சொன்னாங்களா, சரின்னு லைவ் போடுறதுக்கு மற்ற சேனல்லாம் போய் பார்த்தேன், எப்படி லைவ் போடுறாங்க, முன்ன நாம் கற்றுக்கணும் அப்படின்னு போடக்குள்ளே அவங்க பேசுறது சிலதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி எனக்கு வந்து உட்காந்துக்கிட்டு அது பேசுறது பிடிக்கல. அதனால் நம்ம என்ன வேலை செய்கிறோமோ இந்த காட்சிகள், அப்புறம் பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஆடு மேய்க்கிறவங்க இவங்களோடெல்லாம் சேர்ந்து பசங்க விளையாடுறது, இந்த மாதிரிலே நான் போனேன். அதே மாதிரி இன்னொன்று கோயில், போன வருஷம் இதே ஜனவரி மாதம் சீலநாயக்கன்பட்டி மாரியம்மன் கோயிலேருந்து, நமக்கு இங்கெல்லாம் சுற்றி நிறையா கோயில்லாம் இருக்கா, அந்த கோவில்ல இருந்து எல்லாமே லைவ் போட்டேங்க. நான் இப்போ இந்த ஸ்பாட்டுக்கு போய் நிறைய லைவ் போட்ட வாட்டி தான் யூடியூப் ஜி என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த லைவ் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் வந்து என்ன பண்ணணும்னா, லைவ் போட்டால் அந்த மியூசிக் வரக்கூடாது, அது இது, இந்த மைக்கை கூட எனக்கு ஆஃப் பண்ண தெரியாது. ஒரு நாள் மியூசிக் ஓடிக்கிட்டு இருந்துச்சா, ஒருத்தர் வந்து சொன்னார் அதை மியூசிக் வரக்கூடாதுன்னு. அப்புறம் அவரே எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு கேட்டு மைக் ஆஃப் பண்ணணும். ஒவ்வொரு விஷயமா நான் யூடியூப்பில் போய் தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தது. அதுக்கப்புறம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டேன். பார்த்தா வாட்ச் அவர் வரல. நானும் வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி பேசுகிறேன்னா ஸ்லோகமெல்லாம் படிப்பேன், அதெல்லாம் படிப்பேன், ஜீரோ தான் பார்ப்பாங்க. இருந்தாலும் நான் மணிக்கணக்கில் ஜோக்கு, விடுகதை இந்த மாதிரி நிறைய சொன்னேங்க. நிறைய ப்ரிப்பேர் பண்ணி நிறையா சொன்னேன். கடைசியாக தான் எனக்கு வந்து நல்லா ஓட வச்சாங்க. அப்புறம் வந்து அப்புறம் வாட்ச் அவர் ஈஸியாக வந்துருச்சு. சரிங்க, இப்போ நான் கூட ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் நமக்கு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலான்னு போன வாரம் எனக்கு யூடியூப் ஜி ஒரு மெயில் அனுப்புனாரு. You celebrate you have thousand ரீசன்னாரு. டேங்கப்பா, நான் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஆயிரம் ரீசனா. அதனால் சரி முன்ன நம்ம மானிட்டேஷன் ஆணுச்சு அப்படிங்கிற இந்த விஷயத்த சொல்லலான்னு சொன்னேன். அப்புறம் சரிங்க ஆட்சென்ஸ் கொடுத்தாங்களா, அப்புறம் தாங்க வந்தது பிரச்சனையே. எப்படின்னா பத்து டாலர் எடுக்கணும். நாங்கள் நானும் பத்து டாலர் வாட்ச் அவர் கூட வந்துச்சு. ஆனால் டாலர் ஏறவே இல்லை. ஒரு லைவ் போட்டாலோ ஒரு ஷார்ட்ஸ் போட்டாலோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு பர்ஸ் பைசா தான் ஏறுனுச்சா. இப்படியே எப்படா பத்து டாலர் ஏறுது? நானும் முயற்சி பண்ணினேன். இப்போ ஆறு மாதம் முடிஞ்சிருச்சுங்க. பத்து டாலரும் வந்தது. பத்து டாலர் வந்ததுக்கப்புறம் வந்திருக்கு ஆறு மாதங்க. இந்த எவ்வளோ வந்துச்சு எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் கொஞ்சம் பாருங்க. எனக்கு இன்னும் காசு வரல, அதுலயாவது சந்தோஷப்பட்டுக்கோங்க. இங்க எல்லாத்துலேயுமே காசு காசு காசுங்க கூடாது. மக்கள் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, காசுன்னுக்கிட்டே இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் நம்ம வேலை செஞ்சோம், பண்ணணும், எது எதோ பண்ணுறோம், தொழில் செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம், எது எதோ பண்ணுறோம். அதிலெல்லாம் வராத காசு இந்த யூடியூப்பில் வந்துடணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. நமக்கு பொழுது போகணும், நமக்கு ஒரு சேனல் இருக்குது. நாம் இப்போ நான் லைவ் போடக்குள்ளே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க, நானும் பேசுகிறேன், எனக்கு நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுவுமே இல்லாமல் அவங்களும் சில கருத்துக்களை சொல்கிறாங்க. வந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு தான். சிலர் கருத்துக்கள் சொல்ல தெரியல, அதனாலும் தப்பு இல்லை. ஆனாலும் அவங்க நின்று பார்க்குறாங்க நான் பேசக்குள்ள. அதுக்காக தான் இப்போ அவங்களுக்காக நான் பேசலை. நான் ஒவ்வொரு நாளும் ஒரு டாபிக் எடுத்து பேசணும்னு நினைக்கக்குள்ள நான் இது நாள் வரையும் கற்றுக்கிட்டதை விட இப்போ நிறையா கற்றுக்கிட்டு இருக்கிறேன், நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். முன்னெல்லாம் மனசில் ஏதாவது அது இதுன்னெலாம் வரும், இப்போ எதுவுமே இல்லை. ஒரு வேறு லெவல்னு சொல்லுவாங்க இல்லையா, மைண்ட் அந்த லெவலுக்கு. நம்ம எத்தனை நாள் வாழ்ந்துட போகிறோம்? வாழ்கிற நாளெல்லாம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக அனுபவித்து வாழணும். அப்புறம் ஒரு லைவ் போட போனோம்னா கூட ஐயோ காசு வருது, அவங்களுக்கு காசு வருது, அதுக்காக இல்லைங்க. இப்போ நான் வந்து லைவ் ஒரு சிலர் அப்படி சொல்கிறாங்க. இப்போ ஒரு சிலர் சொல்கிறாங்கங்கிறதுக்காக நான் இதே இப்போ ஒரு பண்டிகையெல்லாம் போடக்குள்ள எனக்கு வந்து தாசநாயகப்பட்டி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் போட்டேங்க. அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம கோயிலை இப்போ ஒரு வீடியோ ஒரு கோவிலுக்கு எடுக்கிறாங்க, நிர்வாகம் எடுப்பாங்க, அந்த சிடி அவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் நம்ம சேனலில் எல்லாரும் ஃபோனை எடுத்து பார்த்துக்கிறாங்களா இல்லையா, அதில் எல்லாருக்குமே சந்தோஷம், நிறையா பாராட்டினாங்க. ஒன்றும் இல்லை, அதில் என்ன தெரியுமா காமெடி, நான் லைவ் போட்டுட்டு ஒரே இடத்துல நிற்க மாட்டேன். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே இடத்துலையே ஒரே காட்சியே பார்க்க மாட்டேன். இப்போ ஒரு பூங்கரகம் எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்களோட ஃபேஸ் எல்லாரும் ஃபேஸும் தெரியணும். எல்லாரும் அவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ எல்லாத்தையும் பிடிக்கணுங்கிறது என்னோட ஆசை. அப்போ நான் லைவ் போட்டுக்கிட்டே இருப்பேன், கோவில்லே இருப்பாங்க. அன்னைக்கு பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு கோயிலில் இருக்கிறவங்களே லைவை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அதுக்காக தான் நான் இப்போ வெளியில் போய் லைவ் போடுறேன். ஆனால் அது வேலை தான் இருந்தாலும் பரவாயில்லையே, நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் தானே இருக்க, அதை எப்படி வேணாலும் நல்லா சந்தோஷமாக இந்த யூடியூப் சேனல் வழியாக நான் இப்போ சொல்கிற இந்த காசு காசுன்னு சொல்கிறாங்க இல்லையா, காசு வரலைங்க. ஆறு மாதம் பத்து டாலர் சம்பாரிச்சிருக்கிறேன் இவங்க. ஆமாங்க, இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் இந்த Ramji சேனல் அதில் ஆறு புள்ளி நாலு மில்லியன் பேர் பார்த்துருக்குறாங்க. பார்த்தவங்களும் பார்த்துருப்பாங்க. அது அதனால் ஆறு புள்ளி நாலு மில்லியன் பார்த்துருக்குறாங்க. என் சேனலை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அதே நேரம் என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு பேர் இன்னைய வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்களாம் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால நான் போடுறது பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இனிமேல் செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேட்டகரி இருக்கும் இல்லையா, அதனால தான் எல்லாம் நான் கலந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதேமாதிரி இனிமேல் பார்க்குறவங்க, இது முன்ன பார்த்தவங்க எல்லாருக்குமே Ramji சேனல் வழியாக என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க. நன்றி, வணக்கம்.